பெண்மை வாழ்கவென்று கூத்திடுவோமடா என்கிற பாரதியினுடைய சிந்தனையோடு இந்த அரங்கம் ஒன்று கூடியிருக்கிறது. அனைவருக்கும் நாளைக்கு நிகழ இருக்கிற உலக மகளிர் தினத்திற்கான வாழ்த்துக்களை இங்கே அமர்ந்திருக்கிற மகளிர் அனைவருக்கும் முன்கூட்டியே மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பெண்கள் மத்தியிலே பேசுவதென்றாலே எனக்கு ரொம்பவும் பயம். நாம் ஒன்று பேச வேறொரு பொருளிலே அது எடுத்துக் கொள்ளப்பட்டு விடுமோ என்கிற அச்சம் எனக்கு எப்பொழுதுமே உண்டு. அதாவது இது விழிப்பாக கையாளப்பட வேண்டிய ஒரு விஷயம். நான் நகைச்சுவைக்காக ஏதோ சொல்ல போக அவர்கள் காயப்பட்டு விடக்கூடாது என்கிற அக்கறையும் எனக்கு உண்டு. விருது வழங்குவோருக்கு என்று சில தகுதிகள் இருக்க வேண்டும். அவருக்கு முடியே இருக்கக்கூடாது, முடி இருந்தால் நரைத்திருக்க வேண்டும் என்றெல்லாம் தமிழ்நாட்டில் எதிர்பார்க்கிறார். நான் துணிந்து சொல்வேன், எல்லாரையும் பார்த்து விட்டு தான் சொல்லுகிறேன், இந்த அவையிலேயே வயதானவன் நான் தான். அந்த ஒரு தகுதியில தான் இப்ப நான் மேடையில் நிற்கிறேன். நான் ஒரே ஒரு க்ளூ தரேன், நீங்க என்னுடைய வயசை நீங்க கண்டுபிடிச்சுங்க. என்னுடைய பேத்தி காலேஜுக்கு போறான், இதுக்கு மேல நான் எதுவும் சொல்ல மாட்டேன். அவ்வளவு கிழமை நான் பார்க்க தெரியாது. எனவே வயதின் தகுதியால் என்னுடைய சகோதர அன்பர்கள்லாம் சொன்னாங்க, இப்படிப்பட்டவர் மித்திரன் சந்திரன் அவரை கையால வாங்குறது பெருமை எல்லாம் சொன்னாங்க. ஒரு கிழவன் கையால வாங்குறீங்கன்னா அது ஒண்ணு போதும், வயசுல கொடுக்குறேன், ஆசீர்வாதத்தோட கொடுக்குறேன், அப்படி எடுத்துக்கங்க. இதுல வந்து தனியா வந்து இப்ப விருது வாங்குறவங்க யாரு, நான் கையை வசதின்னு நான் சொல்லி வகுப்பு மாதிரிலாம் நடத்த மாட்டேன். ஏன் தனியா வந்தீங்க? ஏன் யாரோடையும் நீங்க வரல? ஏன் குடும்ப உறுப்பினரை கூட்டிட்டு வரல? ஏன் ஒரு வெல்விஷரை கூட்டிட்டு வரல? ஏன் ஒரு நண்பரை கூட்டிட்டு வரல? வரணும். அதாவது நம்ம தனியா வந்து விருது வாங்கிட்டு போறதுங்கிறது அது பெருமை இல்லை. யார் மத்தியிலே நாம் விருது வாங்குகிறோம், யாரால் விருது வாங்குகிறோம் என்பதெல்லாம் ரொம்ப பெரிய முக்கியமான விஷயம். ஒரு குழந்தை ஓடிக்கொண்டிருக்கிறது, தடுமாறி தடுக்கி கீழே விழுகிறது, அடிபடுகிறது, முழங்காலிலே ஒரு சொட்டு ரத்தம் வருகிறது. குழந்தை திரும்பி அங்கும் இங்கும் பார்க்கிறது, யாரும் தம்மை கவனிக்கிறார்களா என்று பார்க்கிறது, யாருமே இல்லை என்பதுமே அந்த ஒரு சொட்டு ரத்தத்தை துடைத்து எடுத்து விட்டு மீண்டும் ஓட ஆரம்பித்து விடுகிறது. ஆனால் அதே காட்சியை அந்த குழந்தையினுடைய தாய் முன்னிலையிலே நடந்தால் ஓ என்று அழுகிறது.
அம்மா பார்த்துட்டாங்களே, அம்மா பார்க்க அவங்க பரிதாபத்துக்குரிய நான், இரக்கத்துக்குரிய நான், பாசத்துக்குரிய நான், அவங்க முன்னிலையில விழுந்துட்டானே என்று அழுகிறார். யார் மத்தியிலே பெருமைப்படுத்தப்படுகிறோம், யார் மத்தியிலே அவமானப்படுகிறோம் என்பது ரொம்ப முக்கியம். தனிப்பட்ட முறையில வச்சுக்கிட்டு யாரையும் ஒரு திட்டிட்டோம்னா அடப்ப அப்படின்றோம். 4 பேரை வச்சுட்டோம், ரொம்ப பேசிட்டோம், 4 பேர், வெறும் 4 பேர் இருந்தா போதும், பெரிய ரோஷம் நாக்க புடுங்கிக்கிற மாதிரி ஆயிடுறாங்க. அப்ப எண்ணிக்கை எப்பேற்பட்ட சபையிலே நீங்க வாங்குகிறீர்கள், நீங்க யாரையாவது அழைத்து வந்திருக்க வேண்டும். மற்றபடி இந்த விழாவினுடைய விருதை வாங்குகிறவர்கள் ரொம்ப பூரிப்படைஞ்சு, ஆகா நம்ம நிறைய சாதிச்சிட்டோம் போல இருக்க, ஒரு ஏதோ ஒரு டெஸ்டினிக்கு வந்துட்டோம் போல இருக்கேன்னு தயவுசெய்து நிறைவடைஞ்சிடாங்க. இந்த மேரத்தான் ரேஸ் இருக்கு, அதுல வழியில கொஞ்சம் ஆரஞ்சு கவுண்டர், கொஞ்சம் குளுக்கோஸ் கவுண்டர், கொஞ்சம் அப்படின்லாம் கொஞ்சம் பழச்சாறுலாம் கொடுப்பாங்க. இந்த விழா வந்து உங்களுக்கு கொடுக்கப்படுகிற பழச்சாறு கவுண்டர் தான். நீங்க இன்னும் ஓட வேண்டிய தூரம் நிறைய இருக்கிறது, இன்னும் சாதிக்க வேண்டிய நிறைய இருக்கிறது. இது ஒரு கால் கோல் விழா, இது உங்களுக்கு தட்டி கொடுக்கறதுக்கான விழா. யாரோ எனக்கு முன்னாடி பேச நல்லா சொன்னாங்க, இது ஒரு தட்டி கொடுக்குற விழா. ஏன்னா எண்ணெய ஊற்றி விளக்க எரிய வைக்கிறவங்க இருக்காங்க, அந்த தீபத்து மேலே எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நெருப்பு அணைச்சிடறவங்க இருக்காங்க. இல்ல, அப்படி ஊத்திடக்கூடாது. எண்ணெய் வந்து ஊத்துறது வந்து எரியறதுக்கு தான், அது மேல ஊற்றி அணைக்கிறதுக்கு இல்லை. எனவே இந்த விழாவை நடத்துகிறவர்கள், இந்த விழாவை ஏற்றுக்கொள்கிறவர்கள் இன்னும் நம்ம நிறைய சாதிக்கணும், இன்னும் நிறைய பண்ணணும் அப்படிங்கிற உணர்வை வந்து ரத்னாஸ்ரீகள் பெற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் நீங்க 2 விஷயம் பண்ணணும். ரத்னாஸ்ரீ அப்படின்னு உங்களுடைய விசிட்டிங் கார்டு ஒண்ணு நீங்க இதுவரைக்கும் அடிச்சுக்கலைனாலும் இனிமேல் அடிச்சுக்கலாம்.
ஸ்ரீ ரத்னா.
சாரி, ஸ்ரீ ரத்னா விருது என்று ஸ்ரீ ரத்னா அப்படின்னா என்ன தேன்மொழி அல்லது என்னவோ அது அந்த பேரை வந்து போட்டுக்கோங்க. ஒண்ணு. ரெண்டாவது, லெட்டர் பேட் ஒண்ணு இதுக்காக வச்சுக்கோங்க, தப்பு இல்லை. எங்க அப்பா சொல்லுவாங்க, டேய் நம்ம புகழ நம்ம தான்டா பேசணும், எவனும் பேச மாட்டான்டா, வேற யாருமே கண்டுக்க மாட்டான்டா, நாம தான்டா நம்ம தண்டோரா போடணும், நம்ம புகழ பேசணும்னு சொல்லுவாங்க. அதாவது நன்னூல் படித்தவர்களுக்கு தெரியும், தமிழறிந்தவர்களுக்கு தெரியும். அதுல ஒரு சூத்திரம் வருகிறது, உன் மரியாதை அறியாத சபையிலே உன்னை நீ பெருமைப்படுத்தி பேசிக் கொள்வதிலே தவறில்லை என்று ஒரு விதி இருக்கிறது. நன்னூலிலே சூத்திரமே. அப்படி நம்ம வந்து நம்ம இந்த விழாவிலேருந்து ஒரு ஒரு லேடர் நம்ம தூக்கப்படுறோம். அதை வந்து நம்ம சரியா வந்து பயன்படுத்திக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். எனக்கு ஒரு ஆணாதிக்க சமூகத்தில சிக்கி தவித்த பெண்கள் இப்பொழுதெல்லாம் காலம் மாறி வருகிறது. இன்றைக்கு வந்து ஆணாதிக்க சமூகத்தை வந்து அடக்கி ஆளுகிற குறைக்கிற ஒரு மனோபாவத்தை நோக்கி நான் நகர்ந்து கொண்டிருக்கிறேன். பெண்களை பார்த்து நீங்க எப்படி நடந்துக்கணும், எப்படி நடந்துக்கணும், எப்படி நடந்துக்கணும்னு காலமெல்லாம் சொல்லிக் கொடுத்த சமூகம் அது தாய் தகப்பன், அது மாமியார், அது நாத்தனார், அண்ணிமாக்கள்னா. இப்ப பெண்கள் கேட்கிறான், நாங்கள் எப்படி நடத்தப்பட வேண்டும் என்பதை நீங்கள் முதலில் தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிற காலம் வந்திருக்கிறது. என்னை எப்படி நடத்தணும், மரியாதை நடத்துங்க, என்ன பண்ணிட்டு நீங்க விளையாடுறீங்களா என்று கோபப்படுகிற காலம் வந்து உருவாகி.
திருச்சியிலே ஒரு மாதர் சங்கத்திலே பேச கூப்பிட்டிருந்தார்கள். போயிருந்தேன். முழுக்க முழுக்க பெண்கள். ஒரு தரம் எனக்கு தெரியல, ஆனா கொஞ்சம் எட்டி பார்த்தா கடைசி வரிசையில குள்ளமா அந்த ஒரு அம்மா வந்திருக்கிறாங்க. அவளுக்கு டிரைவராக அவர் வந்து வந்து மூலையில உட்கார்ந்துருக்காரு. அதை நான் முதல்ல கவனிக்கவே இல்லை. என்ன பெண்களை பத்தி பெண்களா உட்கார்ந்துருக்காங்களா, ஒரு ஆளோட இல்லையா? நான் போட உடனே பெண்களை தூக்கி பிடிச்சி பிரமாதமா பேசி பேசி எல்லாம் அமர்ந்துட்டு கீழே இறங்கினேன். அவர் நேரா என்கிட்ட வந்தார். அந்த ஒத்த மனுஷன் என்கிட்ட வந்தார். பெண்களை பத்தி நல்லா பேசுனீங்க, நல்லா தான் இருந்துச்சு, ஆனால் நீங்க இன்னொன்னையும் சேர்த்து சொல்லியிருக்கலாம். பெண்களை பத்தி பேசுற போது நான் யதார்த்தமான பாயிண்ட் ஒன்று சொன்னேன். இந்த ஆண்கள் சுத்த மோசம், அவங்க ஆண்களே இல்லை இல்லை, அதனால உடனே ஒரு பொடி பிடிச்சேன். இந்த ஆண்கள் சுத்த மோசம், இந்த பிடரியை நல்லா தேய்ச்சி குளிக்க மாட்டேங்கிறாங்க, அதனால காலெல்லாம் கடுமையான அழுக்கா இருக்கு, அதை தேய்ச்சா போக மாட்டேங்குது, அழுத்தி தேய்ச்சா துணியே கிழிஞ்சு போகுது, ஏன் காலரை பிடரியை நல்லா தேய்ச்சி குளிக்க கூடாதா அப்படின்னு சொன்னேன். அது பெரிய கைதட்டலே இருந்துச்சு. ஏன்னா இவ்வளவு பேர் அதுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்கிறது அன்னைக்குதான் எனக்கு தெரிய வந்தது. எல்லாம் முடிச்சு அவர் கிட்ட வந்தார். நல்லா தான் சொன்னீங்க அந்த காலை தேய்க்கிறத பத்தி எல்லாம், நீங்க இன்னொன்னு நீங்க சொல்லியிருக்கணும் அப்படின்னாரு. என்ன, இந்த பெண்கள் புடவைய தாழ தாழ கட்டுறாங்க, அதை துவைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு, நீங்க அதை பத்தி நீங்க சொல்லியிருக்கலாம். இவருக்கு தான் தெரியுமா அந்த கஷ்டம். அப்படி இந்த பெண்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் போது எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்தது. நீங்க அநேகமா அந்த கருத்தை ஒத்துக்கொள்வீங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னா, உயிரினங்கள் இருக்குல்ல, அதாவது மனிதர்கள் அல்லாத உயிரினங்கள் இருக்குல்ல, அதுல ஆண் வர்க்கத்தை மட்டும் எடுத்து பாருங்க. ஆண் வர்க்கம் தான் அழகு. சிங்கமா பிள்ளைகளோட பிரமாதமா இருக்கும், மயிலா பெரிய தோகையோட அழகா இருக்கும், மானா வந்து வந்து கொம்போட ஆண்மா கொம்போட தான் இருக்கும், பெண்மானுக்கு கொம்பு இல்லை. சேவலா அவ்வளவு அழகிய வால், அவ்வளவு நல்லா இருக்கும். அதுவும் சில வகை சேவைகள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கும் சேவல்கள். குருவிகள், பறவைகள், இதை ஆணுன்னா அதுதான் அழகு. ஆனா அந்த உயிரினங்கள் தாண்டி மனித வர்க்கம் என்று வந்தால் பெண்கள் தான் அழகு, ஆண்கள் அழகு இல்லை. ஆண்கள் தங்களை என்னதான் அழகுபடுத்தினாலும் அதுல ரொம்ப அழகுங்க ஒண்ணு பெரிய ரொம்ப ஒண்ணு கூடிடாது. ஒரு பொண்ணு வீட்டு வாசல்ல கோலம் போட்டுட்டு இருக்கிறா, அவருடைய தோற்றம் வேற. அதே பெண்ணு காலேஜுக்கு போறா, அவருடைய தோற்றம் வேற. அதே மணமகளா நிற்கிறா, இவளா அவ, அவளா இவ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அடியோட மாறிடும். அவ்வளவு அழகு வந்து கூடி போயிடும்.
பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா, பூவாடை தாவணியில் பூத்த பருவமா, அந்த பாட்டு நல்லா இருக்கும் பாட்டு நம்ம. ஆக ஆனா இந்த ஒரு அழகு மட்டும் போதுமா என்றால் இல்லை. தோற்றம் அவங்க வந்து சிறந்த குணநலங்களுடைய கொண்ட குணவதியாக இருந்தால்தான் அந்த அழகு வந்து முழுமை பெறும். அது இல்லாதனால எவ்வளவு ஆண்கள் எவ்வளவு அவதிப்படுறாங்க தெரியுமா? சில பேருக்கெல்லாம் போன ஜென்மத்தில் எதிரி மனைவியாக வந்து வாசிடுறான். இவன் படாம் பாருங்க, படாம் பாடு, அவ்வளவு துன்பங்களை வந்து அனுபவிக்கிறான். இந்த மனைவியானவள் தான் பிறந்தகத்திலிருந்து அனைத்தையும் தியாகம் பண்ணிட்டு வர்றான், எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துடுறான். தான் போட்டிருந்த உடைகளோட விட வேண்டாம் வேண்டாம், நீ வச்சுக்க, தங்கச்சி நீ வச்சுக்க, அக்கா நீ வச்சுக்க, எனக்கு அது வேண்டாம் இது வேண்டாம், நான் உபயோகப்படுத்துறேன், சொந்தமான பொருள் வேண்டாம், என்னோட பேக் வேண்டாம், எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தேன். சொந்த பந்தம் உறவு நிலைகள் எல்லாத்தையும் விட்டுட்டு வர்றான். ஒரே ஒருத்தனுடைய அன்புக்காக வர்றான். அவனும் அதை மறுக்கிறான்னா எதை கொண்டு அவன் வந்து தன் வாழ்க்கையை மேற்கொண்டு செல்வான்? அன்பு காட்டணும். இந்த மனைவி வார்த்தை நம்ம காட்ட வேண்டியதெல்லாம் நிபந்தனையற்ற அன்பு. பாராட்டணும். என்னமா நீ சமைச்சிருக்கிற, இந்த புடவையில நீ அன்னைக்கு பார்த்த மாதிரியே இருக்க, சொல் என்னைக்காவது சொல்லியிருக்கமா? ஒரு காலம் சொல்ல மாட்டான். ஒரு சாப்பாடு நல்லா இருக்கிறதுக்கு அடையாளம் என்னன்னா, ஒண்ணுமே சொல்லாம கணவன் நினைச்சு போயிட்டாங்கன்னா நீ சாப்பாடு நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஊகிச்சு வேண்டியதுதான். நீ வார்த்தைலாம் வந்துடாது. சரியா மட்டும் இல்லைன்னா புடிச்சு என்னடி சமைச்சிருக்க, வாங்கி விடாம மனுஷன் சாப்பிடுவான், நாய் கூட திங்காது அப்படின்னா வந்து அவங்க ரொம்ப பொறுமையா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, எல்லாம் புரிஞ்சு போவாங்க. அதான் 15 வருஷமா சாப்பிட்டுட்டு இருக்கீங்களே, என்ன சொன்னாங்க, என்ன பதில் வந்துச்சு, இன்னும் மறுபடியும் அதை வந்து ரிவர்ஸ் பண்ணி பார்ப்போமா, பிளாஷ் பண்ணி பார்ப்போமா? நாய் கூட திங்காது, 15 வருஷமா தின்னுட்டு இருக்கீங்க, இது ரெண்டையும் சம்மந்தப்படுத்தி பாருங்க. டேய் நீ ஒரு நாயிடா அப்படின்னு சொல்லாம அவங்க சொல்லிட்டாங்க. என்னுடைய தந்தை இல்லற விதிப்பதற்கு அடிக்கடி சொல்லுவாங்க, மனைவிமார்களை பாராட்டிக்கிட்டே இருங்க, முடிஞ்ச போதெல்லாம் பாராட்டுங்க, அவங்க நற்செயல்களோட நல்லா ஊக்கப்படுத்துங்க. இதை நானும் ஒரு மேட்டில் சொல்லிட்டு கீழே இறங்கி போனேன். சார் நீங்க பேசினதெல்லாம் எனக்கு நல்லா பிடிச்சிருந்தது, ஆனால் நீங்க கடைசியாக அவனை சொன்னீங்க, அது மட்டும் என்னால் ஒத்துக்கவே முடியாது சார். என்னது, இந்த மனைவியை பாராட்டுன்னு சொன்னீங்களா, அதெல்லாம் முடியாது. ஏன், ஏற்கனவே மண்டகனம் முடிச்சு திரிகிறான், இதுல நீங்க வேற பாராட்டி வேற துவைச்சா தலைகால் புரியாம ஆழ்வா கிடந்து, நான் அதெல்லாம் பண்ணவே மாட்டேன்னா.
தாய்மை என்பது ரொம்ப ஒரு மகத்தான விஷயம். அந்த மாதிரி ஒரு பார்க்கவே முடியாது. நிறைய உதாரணங்களால் சொல்ல முடியும். ஒரே ஒரு சம்பவம் சொல்றேன். ஆம்ஸ்ட்ராங் உலகினுடைய நிலவிலே காலை வைத்த உலகின் முதல் மனிதன். அவன் காலடி வைக்கிறான், அமெரிக்காவே பூரிக்குது, உலகமே வியக்குது. மறுபடியும் கேட்கிறாங்க, ஏன் மறுபடியும் ஒருத்தன் மறுபடியும் அந்த ஆம்ஸ்ட்ராங்குக்கு பிறகு இத்தனையோ வருஷம் ஒருத்தரோட ஏன் மறுபடியும் நிலவுல காலடி வைக்கிறேன்னு கேட்கிறாங்க. அதெல்லாம் பெரிய பெரிய பாலிடிக்ஸ் இருக்கு அதுக்குள்ள. சரி, நம்ம நம்புவோம். காலடி வச்சாரு. உடனே அமெரிக்காவே பூரிக்குது, குதூகலிக்குது. பத்திரிகையாளர்கள்லாம் போய் ஆம்ஸ்ட்ராங்குடைய தந்தை தாயை போய் பார்க்குறாங்க. அம்மா, உலகமே பூரிக்குதுமா உங்களுடைய மகன் நினைச்சு, உங்க உணர்வுகள் எப்படி மாறுது, நீ சொல்லுமா, உங்க உணர்வுகளை சொல்லுமா. எனக்கு ஒன்றும் முழுமையான மகிழ்ச்சி இல்லை. மகிழ்ச்சி இல்லையா? ஏன்? அவன் அந்த நிலவுல காலடி வச்சதும் அவன் விண்கலத்துக்கு திரும்பி அந்த விண்கலம் வந்து கடல்ல வந்து விழுந்து பாதுகாப்பா விழுந்து அதுலேருந்து அவன் வந்து லேபுக்கு சோதனைக்கு வந்து அவனுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லைங்கிறத நிரூபிக்கப்பட்டு அவன் மருத்துவ ரீதியாக மக்கள் மத்தியில் நடமாடலாங்கிற சர்டிபிகேட்டை கொடுத்து அந்த சர்டிபிகேட்டோட என் வீட்டு வாசல்ல காலடி வைக்கிறாங்கல்ல, அதுதான் எனக்கு சந்தோஷமான கணக்கு சொன்னாங்க. எவ்வளவு சாதிங்க அதெல்லாம் வேணாம், எனக்கு என் வீட்டு காலடி வைக்கட்டும், அதுதான் எனக்கு சந்தோஷம். அதுதான் ஒரு தாய்மை என்பது. அப்படிப்பட்ட ஒரு மகத்தானது வந்து தாய்மை. நீங்களாம் எத்தனை பேர் வாட்ஸ்அப்ல பார்க்குறீங்கன்னு தெரியல, அந்த சின்ன சின்ன இதுலெல்லாம் ஒரு குட்டிய கவ்வை வந்து ஒரு மான சிங்கத்தை எதிர்க்குது, துரத்துது. தாய்மை என்பதனால அதுக்கு அப்படி ஒரு தைரியம் வந்தது. அதுவே இருந்தா அது இரையாயிடும். என் உயிர் போனாலும் பரவாயில்ல, வாட்டா அவன் நிச்சயமா நீ இரையாக போறேன்னு தெரிஞ்சும் அதை போய் குத்த பார்த்து சிங்கம் தயங்கி நிற்கிறது. எங்கேந்திரா வந்து இந்த மானுக்கு உள்ள தைரியம், இந்த தாய்மை என்கிற அது கொடுத்த தைரியம். சொல்லுங்க. உலகமெல்லாம் வலம் வந்து விட்டு சொல்லுகிறேன், இந்திய குடும்ப வாழ்க்கைக்கு இணையாக உலகத்துல நான் எங்கேயுமே இந்த குடும்ப வாழ்க்கையை நான் பார்க்கல. சில தவறுகள் நடக்கின்றன, பேப்பர்லாம் பார்க்கலாம், அநியாயமா இருக்கு, என்னன்னோ விரும்பத்தாத செய்திகள், அதெல்லாம் வந்து ஒரு வாழ்க்கையில வந்து அதெல்லாம் இயல்பா வந்து ஒரு நடக்கக்கூடியதுதான். விதிவிலக்கான விதிவிலக்குகளை மையப்படுத்தி பேசவே முடியாது. அதாவது நம்ம வந்து சீனாவுடைய அசுர வளர்ச்சியை பற்றிலாம் எல்லாரும் பேசுவாங்க. அவன் பாரு, ஷாங்காய் பாரு, இதை பாரு, பீஜிங்கை பாருங்க. ஏய், நான் சீனாவுடைய கடைக்கோடி நகரங்களுக்கெல்லாம் போயிருக்கேன். நார்த் ஈஸ்ட்ல எல்லாம் நீங்க போனீங்கன்னா கேவலமான வாழ்க்கை, சாக்கடை, எருமை, கேவலமான வாழ்க்கை, சுகாதார கேடோட வாழறாங்க சீனர்கள். நீங்க எல்லாம் இன்னும் நகரத்தை பார்த்துட்டு வந்துட்டு பேங்காக்லேருந்து ஹாங்காங்லேருந்து எட்டி பார்த்துட்டு மேலே சில நகரங்களை பார்த்துட்டு சீனா சீனா.
குடும்ப வாழ்க்கையை பார்த்தா அதை விட மோசமா. ஒரு நாட்டை பத்தி கேவலமா ஒரேடியா நம்ம பேசக்கூடாது, ஆனா பாராட்டும்படியாக இல்லை. நான் பார்த்த குடும்ப வாழ்க்கை ஒழுங்கே இருக்கு, சர்வசாதாரணமா வந்து அவன் எங்கேயோ இருக்கான், இவன் எங்கேயோ இருக்கான். இதை நீங்க எந்த அர்த்தத்துல வேணாலும் எடுத்துக்கங்க. அந்த மாதிரி ஜப்பான் இவ்வளவு கட்டுப்பாடான ஒரு சமூகம், இவ்வளவு நாகரிகம் ஒரு சமூகம், என்ன மாதிரி சமூகம் சீரழிஞ்சிருக்கு குடும்ப வாழ்க்கை. அமெரிக்காவிலையா பெண்கள் அபாரமான வளர்ச்சி வந்து இது பண்றாங்க, பெரிய நிலைகள் இருக்காங்க, பெரிய மிகப்பெரிய எக்ஸிக்யூட்டிவ் டாப் எக்ஸிக்யூட்டிவா இருக்காங்க, ரொம்ப புத்திகரமா இருக்கிறாங்க, நிர்வாகிகளா இருக்காங்க, மாபெரும் செல்வ பணக்காரிகளாக இருக்கிறாங்க. ஆனா குடும்ப வாழ்க்கையை போட்டு விட்டாங்க. இந்த ரெண்டையும் முன்னேற்றத்தையும் பராமரிச்சு குடும்பத்தையும் அழகாக நடத்துகிற ஒரே சமூகம் இந்திய சமூகம் தான் என்பது உலகெங்கும் வளம் விட்டு சொல்லுகிற ஒரு இந்தியனுடைய பேட்டன்ட். இது ரெண்டையும் பராமரிக்கிறாங்க, ரொம்ப அழகா பராமரிக்கிறாங்க. அந்த கலாச்சாரம் அவ்வளவு கட்டுக்கோப்பா இருக்கும். மேற்கத்திய கலாச்சாரத்தை ஒரு சுனாமி மாதிரி நீங்க கற்பனை பண்ணி, மிகப்பெரிய சுனாமியில கலாச்சார அலை அப்படியே அடிச்சு தூக்குது, அப்படியே கிழக்கு நோக்கி வருது. அந்த அவங்க கல்ஃப் வளைகுடா நாடுகள் அடிக்குது, இந்தியாவை அடிக்குது, அதை தாண்டி பிலிப்பைன்ஸுக்கு போகுது, ஜப்பானுக்கு போகுது, கடைசி வரை நியூசிலாந்து வரையும் போகுது. அடிச்சால சுனாமியால கல்ச்சுரல் கலாச்சாரம் தாக்கம். இதுல தப்பிச்ச ஒரே நாடு இந்தியா என்று சொன்னா நீங்க நம்புவீங்களா? பிலிப்பைன்ஸ் நாரி கிடக்கு, நான் பார்த்துருக்கேன். அந்த அந்த கட்டுக்கோப்பும் அழகும் அந்த வாஞ்சையும் அந்த பாசமும் ரெண்டையும் நீங்க பார்க்க, நம்ம இந்திய பெண்கள் சாதிக்காத குறைவு, அவ்வளவு சாதிக்கிறாங்க. குடும்ப வாழ்க்கையும் அழகா வந்து பராமரிக்கிறாங்க, ஒரு பாசமா ஒரு குடும்ப வாழ்க்கையை கொண்டு போறாங்க, பிள்ளைகளுக்கு அவ்வளவு நேசமா இருக்காங்க. மேலை நாடுகள்ல பெத்து போட்டா அத்து போடுவோம். இதுக்கு நீங்க என்ன வேணா அர்த்தம். தொப்புள் கொடி அதை பத்தி நான் சொல்றேன், பெத்து போட்டா அத்து போட்டுருவோம், அவ்வளோ. அந்த உணர்வே கிடையாது. இன்னும் நாசமா போ, எப்படியோ போனாங்க, எப்படி அது ஒட்டுறவு இல்லாம இருக்கும்னு தெரியல. உயிரினங்கள்லேயே பாசமான உயிரினம் எதுன்னு சொன்னா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. பூனை தான். குட்டியை வச்ச இடத்துல வைக்காது, நக்கி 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 சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த இடம் பாதுகாப்புல இருந்தா வாயா பாதுகாப்பு இடத்துல கொண்டு வைக்கும். உயிரினத்திலேயே பாசம் இல்லாத உயிரினம் யாராவது நம்ம சொல்ல முடியுமா? பூனை சொல்லிட்டேன். பூனைக்கு நேர்மாறாக ஒரு உயிரினம் யாராவது சொல்ல முடியுமா? நானே சொல்லிடுறேன், நேரத்தை கடத்த வேண்டாம். முயலை போல ஒரு பாசம் இல்லாத உயிரினம் பார்க்கவே முடியாது. பால் ஊட்டவே ஊட்டாது. அந்த தற்செயலாக கண் திறக்காத அந்த முயலுக்கு தாயினுடைய மடி கிடைச்சா தப்பிச்சது, இல்லைன்னா அது மேல மிதிச்சே கொண்டு 10 குட்டி போச்சுன்னா 2 குட்டி தான் பிழைக்கும். அப்ப அந்த எங்க போச்சு அந்த உயிரினத்துக்கு அந்த தாய்மை?
அது இந்திய மண்ணில் அந்த கலாச்சாரத்தோட விதைக்கப்பட்ட ஒரு விஷயமாக. இந்த உலக மகளிர் தினம் எப்படி வந்தது என்பதை இன்னைக்கு விருது வாங்குகிறவர்கள் மட்டுமாவது அவசியம் தெரிஞ்சுக்கணும். கிளாரா ஜெட்சின் அப்படின்னு ஒரு ஜெர்மானிய பெண்மணி 1910ல ஒரு 17 நாடுகளை சேர்ந்த ஒரு 100 பெண்மணிகளை வந்து ஒன்று திரட்டி அவங்க எல்லாம் மோட்டிவேட் பண்ணணும். அவங்களுக்கெல்லாம் அந்த காலத்துல எல்லாம் ஓட்டுரிமை கிடையாது, மரியாதை கிடையாது, சட்டத்தை அவங்க அணுக முடியாது, எந்த சௌகரியம் பண்ணிக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு மோசமான சூழ்நிலையில அவங்க அமுக்கப்பட்டு நசுக்கப்பட்டு இருக்காங்க. மகளிர் தினம்னு ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க போராடி அதை வந்து இது பண்றாங்க. 1928ல தான் உலகத்துல பெண்களுக்கு ஓட்டுரிமையே வந்து வழங்கப்பட ஆரம்பிச்சது. அதுக்கு பிறகு மார்கரெட் தாட்சர் வந்து 1979ல இங்கிலாந்துடைய பிரதமராக பதவியேற்கிறாங்க. ஒரு பெண்ணால் ஒரு மாபெரும் ஒரு நாட்டை ஆள முடியும், நாடுகளையெல்லாம் ஆளும் நாட்டை ஆள முடியுங்கிறத முதல்ல அவங்க வந்து நிரூபிக்கிறாங்க. அப்புறம் 1975ல தான் உலக மகளிர் தினம் என்பதை வேர்ல்டு யுனைடெட் நேஷன் UN வந்து அங்கீகரிக்கும். அதுக்கு பிறகுதான் இன்னைக்கு வந்து நம்ம இதை பத்திலாம் வந்து நம்ம பேசிட்டு இருக்கோம். இது ஒரு சாதாரணமா நீங்க நினைக்காதீங்க. உலக மகளிர் தினம் என்பது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அவங்களுடைய உரிமையை முன்னெடுக்கிற ஒரு அற்புதமான வந்து உலகமாக இன்னைக்கு மாறி இருக்கிறது என்று சொன்னால் கிளாரா ஜெட்சினுடைய நினைவுகளை இன்றைக்கு நம்ம கண்டிப்பாக போற்றியாக வேண்டும். என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
கிளினிக்கினுடைய மருத்துவர், ஹோமியோபதி மருத்துவர் டாக்டர் we Karthika அவர்களை இந்த நேரத்தில் நான் கௌரவப்படுத்துவதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். அப்பா வாங்கம்மா, மேல வாங்க.